ஹலோ மேம் என்னோட ஹேரில் வந்து லைட்டாக ஒயிட் வர ஆரம்பிச்சிருக்கு நான் வந்து நிறைய யூடியூப் சேனலில் வந்து சர்ச் பண்ணேன் அப்போ இந்த அவுரி பொடின்னு வந்து சொன்னாங்க அவுரி யூஸ் பண்ணால் ஹேர் வந்து உடனே வந்து பிளாக் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் உங்களோட யூடியூப் சேனல் வந்து நான் பார்க்கும்போது நீங்கள் அவுரி பொடியை பற்றி எதுவுமே பேசலை இந்த அவுரி பொடியை யூஸ் பண்ணலாமா இல்லைனா எது வந்து நல்லதுன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் தெளிவான விளக்கம் உங்களால் கொடுக்க முடியுமா வணக்கம் இது என் வழி இயற்கை வழி நான் உங்கள் என் கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில் ஒரு யூடியூப் நேயர் அவங்க வந்து நிறைய நிகழ்ச்சியில் யூடியூப்பில் அவுரி பவுடர் அப்படிங்கிறத பார்த்துருக்காங்களா அந்த அவுரி பவுடர் நல்ல கருப்பு கலர் கொடுக்குற மாதிரி வீடியோஸை பார்த்துருக்கேன் இந்த அவுரி அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விளக்கமாக கூறுங்களேன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு இப்போ அதுக்கான பதில் தான் இந்த நிகழ்ச்சி அவுரி அப்படிங்கிறது என்னன்னா இட் இஸ் நத்திங் அதர் தேன் பியூர் இண்டிகோ இந்த இண்டிகோ லீஃப் வந்து பச்சையாக தான் இருக்கும் அந்த இண்டிகோக்குன்னு ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பூ இருக்கு ஸோ இந்த இண்டிகோக்குன்னு ஒரு நல்ல கிளினிக்கல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு அது ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கொடுக்கும் பிளஸ் தலைமுடிக்கும் அது ரொம்ப நல்லது இப்போ தலைமுடி அப்படின்னு வரும்பொழுது இந்த அவுரின்னு சொல்றாங்களே அந்த இண்டிகோ லீஃப் அந்த பூ இது ரெண்டையுமே வந்து ஹென்னா மிக்ஸ் பண்ணும்போது கூட சேர்த்து அரைச்சி பண்ணோன்னா அது வந்து நம்மளோட தலைமுடிக்கு ரொம்ப நல்லது ஹென்னாவும் நல்லது ப்ளஸ் இண்டிகோவும் நல்லது இது என்ன கொடுக்கும் அப்படின்னாக்கா கலர் சேஞ்சஸில் முதல்ல வந்து எல்லோ அப்புறம் ஆரஞ்சு அப்புறம் ப்ரௌன் அண்ட் ஃபைனலாக டீப் ப்ரௌன் கொடுக்கும் ஆனால் கருப்பு கலர் கொடுக்கவே கொடுக்காது பட் இவங்க சொல்றது என்னன்னா நிறைய நிகழ்ச்சியில நிறைய பேர் இந்த அவுரி பவுடரை தான் கலக்கணும் பத்து நிமிஷம் கூட வைக்க வேண்டாம் உடனே கலந்து தலையில் போட்டு காமிச்சு அது வந்து பிளாக்காக மாறுறது அப்படின்னு சொல்றாங்க பட் பிளாக்காக கொடுக்கறதுக்கு சான்ஸே கிடையாது இப்போ ஒரு அவுரி பவுடர் அப்படின்னு சொல்றது கலந்த உடனே பிளாக்காக கொடுத்தது அப்படின்னா அது பியோர் இண்டிகோவா இருக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது கையில எடுத்து பார்த்தா பிளாக் வரதா அப்படின்னு பார்த்தாலும் அந்த அவரு இலக்கி அந்த பவர் கிடையாது இப்ப கருப்பு கலர் கொடுப்போம் ஒரு இலைய அவங்க சொன்னாங்கன்னா அது வந்து கரிசிலாங்கண்ணியை தவிர வேற எந்த கீரையும் கிடையாதுங்க இப்ப ஒயிட் இந்த வெள்ளை கரிசிலாங்கண்ணி கீரையை நீங்க ஒரு ரெண்டு கட்டு வாங்குங்களேன் வாங்கி அதை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா ஆஞ்சு அத வந்து பிழியறது அரைச்சு அதை தைலமா காசு இருக்கும் போதே உங்க அது கருப்பா மாறி கரிசிராங்கண்ணி கீரை கருப்பு கலர் வருமா அப்படின்னு கேட்டா கீரையை அரைச்சா கையில ஒட்டுறதுங்கிறது அந்த கரிசிராங்கண்ணி கீரையோட ப்ராப்பர்ட்டி வேற பியோர் இண்டிகோக்கு அந்த ப்ராப்பர்ட்டி கிடையாது அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பவுடர் எப்படி கருப்பு கலரை கொடுக்கும் அது மாதிரி ஏதான ஒரு பவுடரில் அமோனியா மிக்ஸ் ஆயிருந்ததுன்னா இஸ் ஏ சான்ஸ் அந்த மாதிரி ஒரு கருப்பு கலர் கொடுக்கும் அது அமோனியாவோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு அவுரி பவுடர் இல்லை வேற எந்த பவுடர் ஆனாலும் கொடுக்கும் ஸோ இந்த மாதிரியான ஒரு அவுரி பவுடரில் கருப்பு அப்படிங்கிறது அது இட் இஸ் நாட் கரெக்ட் கருப்பு கலர்ல கொடுக்கறதுக்கு கரிசலாங்கண்ணியே சொல்லுங்க ஒத்துக்கலாம் மஞ்சள் ஆரஞ்சு இது எல்லாம் கொடுத்ததுனாலும் ஹென்னாக்கு வந்து கரிசலாங்கண்ணி கீரை தைலத்தை கொஞ்சம் தடவிண்டோன்னா கருப்பா டீ பிரவுன்ல இருந்து நெக்ஸ்ட் பிளாக் வரதுக்கு சான்ஸ் இருக்கு அது கூட இந்த போட்டவுன்னே ஜெட் பிளாக் வருதுன்றதெல்லாம் வரவே வராது ஐ டவுட் இந்த அவுரி பவுடர் அப்படிங்கிறதுலலாம் கொஞ்சம் பண்ணிருப்பாங்களோ என்னமோ என்ன நேயர்களே அவரை பத்தின இந்த விளக்கம் எல்லாம் பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன் இந்த மாதிரியான எந்த சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலம் நீங்க பதிவு செஞ்சீங்கன்னா அதுக்கான பதில் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு கிடைக்கும் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜமுரளி